நண்பர்கள் அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். நாம் இன்று 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்திலிருந்து டெல்லி சுல்தானியம் என்ற 4ஆம் பாடத்தினை பார்க்க உள்ளோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க, டெல்லி சுல்தானியம் பற்றி பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்வோம். இந்தியாவில் முஸ்லிம்களின் ஆட்சி முகமது கோரியால் கிபி 12ஆம் நூற்றாண்டில் நிறுவப்பட்டது. இந்தியாவில் முஸ்லிம் ஆட்சியை நிறுவியவர் யாருன்னா முகமது கோரி. ரெண்டாவது பாயிண்ட், மாம்லூக் என்னும் அரேபிய வார்த்தைக்கு அடிமை என்று பொருள். மாம்லூக் என்னும் அரேபிய வார்த்தைக்கு அடிமை என்று பொருள். மூன்றாவது பாயிண்ட், அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் குபுதீன் ஐபக். கிபி 1206 அடிமை வம்சத்தை தோற்றுவித்தார். நாலாவது பாயிண்ட், குபுதீன் ஆரம்ப கால தலைநகர் லாகூர்ல இருந்தது. பிறகு இதை டெல்லிக்கு மாற்றினார் குபுதீன் ஐபக். அந்த டெல்லி சுல்தானியனோட தலைநகர் ஆரம்ப காலத்தில் லாகூர்ல இருந்தது. பின்னு டெல்லிக்கு மாற்றினார் குபுதீன் ஐபக். அஞ்சாவது பாயிண்ட், குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் என்னும் மசூதியை கட்டுவர் குபுதீன் ஐபக். இந்த மசூதி தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக பழமையான மசூதி, குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித். இதை கட்டியவர் குபுதீன் ஐபக். ஆறாவது பாயிண்ட், குதுப்மினாரை கட்ட தொடங்கியவர் குபுதீன் ஐபக். ஏழாவது பாயிண்ட், குதுப்மினாரை கட்டி முடித்தவர் யாருன்னா இல்துமிஸ். இந்த வினா ரெண்டும் தேர்வில் அதிக தடவை வந்திருக்கு. குதுப்மினாரை கட்டியவர் யாருன்னா, கட்ட தொடங்கியவர் யாருன்னா குபுதீன் ஐபக். குதுப்மினாரை கட்டி முடித்தவர் யாருன்னா இல்துமிஸ். எட்டாவது பாயிண்ட், போலோ விளையாட்டின் போது குதிரையிலிருந்து தவறி விழுந்ததுல குபுதீன் ஐபக் படுகாயமடைஞ்சிடறார். பின்னர் 1210 இயற்கை எய்தினார். ஒன்பதாவது பாயிண்ட், மங்கோலியர்கள் தாக்குதலை எதிர்கொள்வதற்காக துருக்கிய பிரபுக்கள் 40 பேரை கொண்ட ஒரு குழுவை உருவாக்கினார். அந்த குழு பேரு சகல்கானி அல்லது நாற்பதிமர் எனப்படும். இந்த நாற்பதிமர் குழு, நாற்பதிமர் குழுன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா மங்கோலியர்கள் தாக்குதலை எதிர்கொள்வதற்கு உருவாக்கப்பட்ட துருக்கிய பிரபுக்களை கொண்ட ஒரு குழு ஆகும். பத்தாவது பாயிண்ட், இல்துமிசுக்கு பிறகு டெல்லி சுல்தானாக வந்தவர் ரஷ்யா பேகம். டெல்லியின் முதல் பெண்ணரசி ரஷ்யா பேகம். நாற்பதிமர் குழுவை ஒழித்தவர் கியாசுதீன் பால்பன்.
கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்தவர் ஜலாலுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜியின் தலைமை தளபதி மாலிக் கபூர். இந்த மாலிக் கபூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு உண்டு. இவர் கிபி 1310 மதுரை வரை படையெடுத்து வந்து வெற்றி பெறுகிறார் இந்த மாலிக் கபூர். அவர் வந்து அலாவுதீன் கில்ஜியோட தலைமை தளபதி. 15வது பாயிண்ட், சித்தூர் ராஜபுத்திர பெண்கள் தங்கள் கணவர் போரில் தோற்றால் தங்களை தீயில் மாய்த்து கொள்ளும் சடங்கு, அது பேரு ஜவுகர் என்ற பெயர். அதாவது சுல்தான்களோட சண்டை போட போற ராஜபுத்திரர்கள் இறந்து விட்டால், அதாவது தனது கணவர் இறந்து விட்டால் உடனே அரண்மனையில் இருக்கக்கூடிய அந்த எரிகின்ற தீயில் விழுந்து தங்களை மாய்த்து கொள்ளும் ஒரு சடங்கு இருந்தது. அந்த சடங்கு பேரு ஜவுஹர் என்ற பெயர். 16வது பாயிண்ட், துக்ளக் வம்சத்தை தோற்றுவித்தவர் கியாஜுதீன் துக்ளக். 17வது பாயிண்ட், டெல்லிக்கு அருகே துக்ளக்காபாத் என்னும் நகரை நிர்மாணித்து அடிக்கல் நட்டவர் கியாசுதீன் துக்ளக். டெல்லிக்கு அருகே துக்ளக்காபாத் என்னும் நகரை நிர்மாணம் செய்ய அடிக்கல் நாட்டியவர் கியாசுதீன் துக்ளக். 18வது வினா வந்து பார்த்தீங்கன்னா, டெல்லியிலேருந்து தலைநகரை தேவகிரியை வந்து தௌலதாபாத்தும்பாங்க. அதுக்கு மாற்றியவர் யாருன்னா முகமது பின் துக்ளக். ஆனால் நாளடைவில் அவருக்கே தெரிஞ்சு விடுது இது வந்து தப்பு என்று முகமது பின் துக்ளக்குக்கு தெரியுது. எனவே தலைநகரை திரும்பவும் டெல்லிக்கே மாற்றி அமைக்கிறார் முகமது பின் துக்ளக். இதனால் பல ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து விடுகிறார்கள். இதனால இவருக்கு வந்து ஒரு கெட்ட பேரும் உண்டு. முகமது பின் துக்ளக்குடன் டெல்லி திரும்பிய பயணி மொராக்கோ நாட்டு பயணியான இபான் பதுதா. அவர் மொராக்கோ நாட்டு பயணி யாருன்னு கேட்டால் இபான் பதுதா. அப்போ அவர் வந்து டெல்லியை பார்க்கிறாரு. அங்கே எதுவுமே இல்லை, அந்த அளவுக்கு சீரழிந்த ஒரு நகராக உள்ளது என்பதனை அவர் வரலாற்று பக்கங்களில் பதிவு செய்திருப்பார். 20வது வினா, விவசாயிகளின் கடன்களை ரத்து செய்தும் பல நீர்ப்பாசன கால்வாய்களை வெட்டியும் வேளாண்மையை மேற்படுத்தியவர் ஃபெரோஷா துக்ளக். விவசாயிகளின் கடன்களை ரத்து செய்தவர் ஃபெரோஷா துக்ளக். நீர்ப்பாசன கால்வாய்களை வெட்டி வேளாண்மையை மேம்படுத்தியவர் ஃபெரோஷா துக்ளக். 21வது வினா, கிபி 1414 சையது அரச வம்சத்தை நிறுவியவர் கிசீர்கான். கிபி 1414 சையது வம்சத்தை நிறுவியவர் கிசீர்கான். அடுத்து லோடி வம்சத்தை நிறுவியவர் பகலுல் லோடி.
ஆக்ரா நகரை நிர்மாணித்து தலைநகராக்கியவர் சிக்கந்தர் லோடி. டெல்லியிலேருந்து இவர் வந்து என்ன பண்றாரு, ஆக்ராவை தலைநகராக மாற்றி அந்த நகரை தீர்மானித்தவர் யாருன்னா சிக்கந்தர் லோடி. சிக்கந்தர் லோடியின் மகன் இப்ராஹிம் லோடி ஆவார். டெல்லி சுல்தானின் கடைசி அரசர் இப்ராஹிம் லோடி. ஏன் அப்படின்னா, முதலாம் பானிபட் போர் கிபி 1526 இந்த இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் இடையே நடைபெற்றது. இப்போரில் இப்ராஹிம் லோடி தோற்கடிக்கப்பட்டார். முதன் முதலாக முகலாய பேரரசு நிறுவப்பட்டது இந்த முதலாம் பானிபட் போர் கிபி 1526 தான். இந்த பாபர் வெற்றி பெற்றதற்கு காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதல் முதலாக இந்தியாவில் பீரங்கியை பயன்படுத்தியவர் பாபர் தான். அதனால அப்போரில் அவர் வந்து வெற்றி பெற்று முகலாய பேரரசு, முகலாய சாம்ராஜ்யம் இந்தியாவில் துவங்குகிறது. இந்த முதலாம் பானிபட் போரோட டெல்லி சுல்தானின் ராஜ்யங்கள் முழுமையாக நிறைவுற்றது. 27வது பாயிண்ட், டெல்லி சுல்தான்களின் கலை கட்டடக்கலை பாணி இந்தோ சாராசானிக் கலை வடிவம் என்று அழைக்கப்படும். டெல்லி சுல்தான்களின் கலை கட்டட கலை பாணி வந்து இந்தோ சாராசானிக் கலை வடிவம் என அழைக்கப்பட்டது. 28வது பாயிண்ட், மக்களின் நல்வாழ்க்கையில் அக்கறை கொண்ட இரக்கமுள்ள அரசர் ஃபெரோஸ் ஷா துக்ளக். மக்களின் நல்வாழ்க்கையில் அக்கறை கொண்ட இரக்கமுள்ள அரசர் ஃபெரோஸ் ஷா துக்ளக். அடுத்த தேர்வில் அதிகம் கேட்டவினா டெல்லி சுல்தான் வம்சத்தின் வரிசை. அது வந்து பார்த்தீங்கன்னா அடிமை வம்சம், அதுக்கு அடுத்து கில்ஜி வம்சம், அதுக்கு அடுத்து துக்ளக்கு, அடுத்தது சையது, அடுத்தது லோடி. இதுதான் அடிச்சு கிள்ளி தூக்கி சைடில் போடுன்னு ஒரு நண்பர் சொல்லுவார். அது வந்து ஒரு அருமையான ஒரு குறிப்பு. அடித்து கிள்ளி தூக்கி சைடில் போடு, அதுதான் அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம். இப்படி இந்த 5 வம்சத்தோட முடிவடைகிறது டெல்லி சுல்தான் வம்சம். 30வதுனா உணவு தானிய கொள்முதல் முறையை அறிமுகம் செய்தவர் அலாவுதீன் கில்ஜி. உணவு தானிய கொள்முதல் முறையை அறிமுகம் செய்தவர் அலாவுதீன் கில்ஜி. நண்பர்களே, நாம் இன்று 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம் 4 டெல்லி சுல்தானியம் என்ற பாடத்திலிருந்து முக்கிய வினாக்களை பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை சந்திக்கிறோம்.